உள் மூச்சிலே உயிர்.
நீங்கள் இந்த நாடு?
Well, I'm from the beautiful islands of Fiji.
ஏய், இப்படி எல்லாம் பேசுனா எனக்கு புரியாது.
பாட்டி பேரு முனிமா.
தாத்தா பேரு ரங்கையா, பாட்டி பேரு முனிமா. தொழிலாளர்களாக புலம்பெயர்ந்த அவர்களுடைய தமிழ் பிள்ளைகள் முதல் முறையா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க.
வரட்டு வரட்டு.
இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் சிலர் அவர்களுடைய உறவினர்கள், சிலர் வந்து தமிழ் ஆர்வலர்கள்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நீங்க எல்லாம் எந்தெந்த ஊர் எந்தெந்த நாடுன்னு தெரியணும். இங்க கொடுங்க முதல்ல இருந்து.
என் பேரு தீபாராணி. மியன்மால இருந்து வந்திருக்கேன். மியன்மார், it's called பர்மான்னு ஆமா.
பர்மா, பழைய பர்மா.
லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு.
எங்க ஊர்ல பர்மீஸ் பேரும் விற்பாங்க. பர்மீஸ் பேர் வந்து சோசு தூசா.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஸ்கூல்லலாம் நாங்க பர்மீஸ் பேரு தான் போடுவாங்க. வீட்டுல தமிழ் பேரு தான் கூப்பிடுவாங்க.
அழகான தமிழ் பெயரியா.
தாத்தா பாட்டி பேர் என்ன?
பேரு ரங்கையா.
ரங்கையா.
பாட்டி பேரு முனிமா.
தாத்தா பேரு ரங்கையா, பாட்டி பேரு முனிமா.
ஏன் உனக்கு இந்த வேலை?
உங்களுக்கு இது சாசு தூசா பிடிச்சிருக்கா, தீபா ராணி பிடிச்சிருக்கா?
பேரு சொன்னா எனக்கு நான் தீபா ராணி அப்படி.
என் பேர் பிரியன், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
ஊர்ல என்னென்ன பெயர்கள்லாம் உண்டு உங்க வீட்ல?
அம்மா பேரு சிவகுமாரி, தாத்தா பேர் அருணாச்சலம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
நீங்கள் இந்த நாடு?
Well, I'm from the beautiful islands of Fiji.
ஏய், இப்படி எல்லாம் பேசுனா எனக்கு புரியாது.
ஒரே வா, என்ன English American speech language top.
Yeah, I am a Bharatanatyam dancer.
Bharatanatyam dancer. Ah,
Super.
Can you dance for us?
You want me to dance?
Yes yes yes.
கரையை நான் கேட்டேன், அந்த காற்றை நிறுத்தி.
அங்க பாடுறா, அங்க பாடுறா.
ஊசலாடுதின் மனசு, அட ஊமை அல்ல. குடிக்காமலே காப்பது உன் தீண்ட உயிர் தரவா.
You are actually you are a dancer or a dance teacher or something like
இது ஒரு நல்ல கேள்வி.
I'm a cardiovascular surgeon.
Cardiovascular surgeon. வணக்கம். What are the other names can you?
My grandpa's name is Armugam Mudliar.
என்னடி இது?
வணக்கம், எனது பேர் அமிர்தா, கனடால இருந்து வந்திருக்கேன்.
ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் கலக்காம பேசுறீங்களே எப்படி?
அதற்கு காரணம் வந்து பல்கலைக்கழகத்தை.
கொள்ளு தாத்தா என்ன வேலைக்காக மலேசியாவுக்கு போனாங்க?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
ரப்பர் தோட்டம் தான்.
ரப்பர்
இந்த இரண்டாம் கட்டம் ரப்பர் தோட்டம் தான்.
நான் வந்து மூணாவது தலைமுறை. தாத்தா பேர் வந்து ஆறுமுகம், அப்பா பேர் வந்து சண்முகம்.
எல்லாம் முருகன்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
Caribbean island.
Yes.
Okay, what is your father's name?
Palami.
Father's name?
Ramasamy.
உங்க அம்மா பேர் வந்து அவர் ஆண் பேரா சொன்னாரு. இது மொரிஷியஸோட உண்டு சார்.
ஓஹோ, நானா
கொய்னா தண்ணியை குடிக்கவும் வச்சாங்க.
கொய்னா தண்ணினா?
கொயின்றது மலேரியாவுக்கு சாப்பிடுற மருந்து.
என்ன புரிஞ்சுச்சோ இல்லையோ, இப்ப நீ வரப்போய் எங்களுக்கு நிறைய புரிஞ்சிருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
இந்த பகுதியில நகையணியும் பழக்கம் எதுவும் அதிகம் உண்டானே?
கருப்பா இருக்கவங்களுக்கு ஒரு கோல்டு மேல ஒரு பேஷன் இருக்கு, அது ஒரு ரீசன்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
வணக்கம், என் பேர் நர்மிதா, நான் யுகாண்டால இருந்து வரேன்.
உகாண்டா?
எஸ்.
ஏன் இப்ப உனக்கு எங்க வலிக்குது?
ஆப்பிரிக்கால இது இந்த இடமா?
இந்த இது யுகாண்டா.
நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊரு?
தமிழ் கோயம்புத்தூருங்க.
நீங்க கோயம்புத்தூரா?
ஆமாங்க.
என்ன இது?
யுகாண்டால வந்து கோயம்புத்தூர் ஆளுங்க கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா.
இது எங்க போய் முடிய போகுது தெரியலையே.
ஆமா, பொங்கல் நல்லா பெருசா செலிப்ரேட் பண்ணுவோம். கும்மி டான்ஸ்க்கு கும்மி ஆடும்.
வேவே பட்டுடுத்தி.
You know Kummi song? Ah, come here, no problem. Join with them.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
நானே தானே தன தனானே தாயே எங்க உத்தமியா மாறி நானே நானே தனானே தேவி எங்க அழக முத்துமாரி.
Super.
Most popular song in Guadeloupe, Maria Mantalatu.
அம்மா பண்ணாரி அம்மா தாயே.
பாடுங்க.
பல தலவைய நாடு.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
Akilan.
South Africa.
South Africa.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
You inspired this style?
Karuppasamy.
Karuppasamy.
வச்ச குறியில ஒரு பொடியும் தப்பாத.
என்ன தமிழ் பழக்கம்லாம் உங்க வீட்ல இருக்கு? இந்த
நாங்க தரையில உட்காந்து தான் சாப்பிடுவோம்.
கேட்டுக்க.
விடிய காலையிலேயே ஏஞ்சி சாமி கும்பிடணும்.
யாருக்காவது இங்க இருக்கு உங்களுக்கு கோலம் போட தெரியுமா? புள்ளி வைக்கிறதுலே தெரியுது இவங்க அடிக்கடி கோலம் போட்டுருக்காங்க.
காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதன்னு சொல்லிருக்கேன் நான்.
யார் என்று சொல்.
இது டூ டூ மச். எது டூ மச்?
ஆப்பிரிக்கால கோலமாவு கிடைக்காது, சாக் பீஸ் தான் வச்சு பண்ணுவாங்க அம்மா.
என்னடி இது?
Thank you. எல்லாமே அழகா இருந்தது. வாழ்த்துக்கள். Good luck.